என்ன சுந்தரி, புஷ்பாக்கா உனக்கும் சொல்லிருக்காங்க போல. ஆமாக்கா, காலையில வந்தாங்க. வந்து எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. நம்ம எல்லாம் கிளம்பி வந்துட்டோம், இன்னும் புஷ்பாக்காவை காணோம்.
எக்கா, இப்பதான் புஷ்பாக்கா வீட்டு வழியா தான் வந்தோம். புஷ்பாக்கா தான் நீங்க போய் அங்க நில்லுங்க, இப்ப வேன் வந்துரும்னு சொன்னாங்க. அவங்களும் இப்ப கிளம்பிட்டாங்களா, இப்ப வந்துருவாங்க.
ஓ சரி சரி சரிம்மா. நம்ம எல்லாம் கிளம்பிட்டோம், நம்ம பிள்ளைகளும் கிளம்பிட்டாங்க. பிள்ளைங்க அழாம இருந்தா சரிதான். அத்தை, நாங்கெல்லாம் அழமாட்டோம் அத்தை. நாங்கெல்லாம் பிளான் பண்ணி தான் வாரோம். சௌமியா அக்கா, சுசீலா அக்கா எல்லாரும் சேர்ந்து நாங்க அங்க போய் ஜாலியா விளையாடுவோமே. ஆமாமா, நாங்க எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி தான் போறோம்.
ஓ, அதனாலதான் நான் கிளம்புன்னு சொன்னதுக்கு நீ சீக்கிரமா கிளம்பிட்டியா? இல்லைன்னா நீ எங்க ஸ்கூலுக்கே கிளம்ப மாட்ட, ஊன்னு அழுதுகிட்டு உட்காந்துட்டு இருப்ப. இப்ப எங்கேயாவது வெளியில சுத்த போகணும்னா சரி, மொத ஆளா கிளம்பி நின்னுட்ட.
அப்படியா அத்தை? சிம்ரன் ஸ்கூலுக்கு அழுதுட்டு தான் வருவாளா? இது தெரியாம போச்சு. ஓய் வாண்டு, என்ன உன் இமேஜ் டேமேஜ் பண்ணிட்டாங்களாம்ல? ஸ்கூலுக்கு அழாம போனீன்னா உன்னை ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. நீ அழுதுட்டே போனீன்னா சொல்லத்தான் செய்வாங்க. ஆமா ஆமா, எல்லாம் ஒண்ணுதான். அம்மா, பாத்ரூம் வருதுமா, கூட்டிட்டு போங்கம்மா. டேய், உனக்கு எங்கேயாவது கிளம்பி போகும்போதாண்டா அது வருது இது வருதுன்னு சொல்லுவேன். சரி, அங்க வீட்ல இருந்து கிளம்பும் போதே உன்கிட்ட நான் சொல்லத்தானே செஞ்சேன். இங்கேயே பாத்ரூம் போயிட்டு போயிரு, அங்க வந்தீங்கன்னா உன்னை யாரும் கூட்டிட்டுலாம் போக மாட்டாங்கன்னு சொல்லத்தானே செஞ்சேன். இந்த வாயில ஒண்ணும் குறைச்சல் இல்ல, வா போயிட்டு வருவோம். ஓய் சிம்ரன், விளையாடுறதுக்கு எதுவும் கொண்டு வந்திருக்கியா? ஆமாக்கா, செஸ் போர்டு கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் வேற என்ன, லூடோ கேம் கொண்டு வந்திருக்கேன். எல்லாமே விளையாடலாம். என்னம்மா எல்லாரும் கிளம்பிட்டீங்களா? சொன்ன டைமுக்கு வந்துட்டீங்க?
ஆமாக்கா, நீங்க சொல்லி நாங்க வராம இருப்போமா? அதான் டான்னு வந்துட்டோம்.
ஆமாக்கா, எங்க அம்மா காலையிலே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, புஷ்பா அத்தை வீட்ல கறிச்சோறு போடுறாங்க, சீக்கிரமா கிளம்பி போணும், சீக்கிரம் ரெடி ஆகுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அத்தை. ஓய் வாலே, நாங்க கறிச்சோறு போடுறோம்னு யார் சொன்னா? வெறும் சாம்பார் சாதம் மட்டும்தான்.
ஐயோ, அப்ப கறிச்சோறு கிடையாதா? ஆ?
அக்கா, நீங்க பொய் சொல்றீங்க. அதெல்லாம் பொய் எல்லாம் சொல்லல, கறிச்சோறுலாம் கிடையாது, சாம்பார் சாதம் மட்டும்தான். அம்மா, பாத்தீங்களா, கறிச்சோறு கிடையாதா, சாம்பார் சாதம் தானே, வாங்க வீட்டுக்கு போவோம். ஓய், என்ன கறிச்சோறு போட்டா வருவீங்களாங்கோ? கறிச்சோறு போடலனா வர மாட்டீங்களாங்கோ?
அக்கா, அவ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காக்கா, நீங்க ஒண்ணும் நினைக்காதீங்க, சும்மா விளையாட்டுக்கு கேட்டிருப்பா.
எம்மா, நாங்களும் விளையாட்டுக்கு தான் சொன்னோம், உண்மையிலே கறிச்சோறு தான். சரியா, பயப்படாம வாங்க.
அப்படியாக்கா? சரி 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 சரி, நல்ல வேலை கறிச்சோறு போடுறாங்க.
ஆமாமா, மனசு இன்னும் வரலையா? அக்கா, அவங்க மகனுக்கு பாத்ரூம் வந்துருச்சுன்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்காங்கக்கா, இப்போ வந்துருவாங்க. ஆ சரிம்மா, நேரத்தோட எல்லாரும் கிளம்பிட்டோம். இப்போ வேன்கார பையன் வந்துருவான், சேர்ந்து எல்லாரும் கிளம்ப வேண்டியதான். அக்கா, என்ன ஆட்கள்லாம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. இல்லம்மா, பாதி வழியில போற வழியில இந்த என் வீட்டுக்காரோட சொந்தக்காரங்க, அப்புறம் என் வீட்டுக்கார சொந்தக்காரங்க எல்லாரும் அப்படி போற வழியில கூட்டிட்டு போக வேண்டியதாம்மா. ஓ சரிக்கா சரிக்கா. அம்மா அப்பா பஸ் வந்துருச்சு, வாங்க பஸ்ல ஏறலாம். சரிம்மா, பிள்ளைகளாம் கூட்டிட்டு நீங்க எல்லாரும் பஸ்ல ஏறுங்க. இப்ப லட்சுமிக்கா சுசீலா கூட்டிட்டு வந்துருவாங்க. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லிருக்காங்க. எல்லாம் வெயிட் பண்ணிட்டு அவளை கூட்டிட்டு போயிருவோம்.
சரி சரி, சீக்கிரம் எல்லாரும் வண்டியில ஏறுங்க, பேசிக்கிட்டே இருக்காதீங்க.
ஏய் பூமாரி, நம்ம ரெண்டு பேரும் பஸ்ஸுக்குள்ள போமா? இங்க பெத்த ஓட்டி நின்னுட்டு இருக்கா, அது கூட தெரியாம பஸ்ஸுக்குள்ள ஓடுறா பாரு. ஏ சுசீலா, எப்படி வந்த? ஏம்மா இப்பதாம்மா வந்தோம். சரி நான் பஸ்ஸுக்குள்ள போறேன். ஏய் வா பூமாரி, போ போ, வா வா வா. கொஞ்சம் கூட மரியாதை கிடையாது. சரி வாங்க லட்சுமிக்கா, இப்பதான் வந்தீங்களா? சரி சரி, நீங்களும் பஸ்ஸுக்குள்ள போங்க, எல்லாரும் உட்கார்ந்திருக்காங்க. சரி புஷ்பா, நானும் உள்ள போய் உட்கார்றேன். ஆமாக்கா, சுசீலாவை எந்த இடத்துலக்கா பாத்தீங்க? ஏம்மா அத உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் பாரு. உன் மாக்காரி ஒரு கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிற இடத்துல படுத்து கிடந்தாமா. ஏக்கா என்னக்கா சொல்றீங்க? பிச்சை எடுக்கிற இடத்துல படுத்து கிடந்தாளா? அடி பாவி, இதுக்காண்டி தான் வீட்டை விட்டு வெளியில போறேன் வெளியில போறேன்னு சொல்லிட்டு பிச்சை எடுக்க போயிருக்கா போல. ஏக்கா காலம் கெட்டு போய் கிடக்கு, பிள்ளைய பத்திரமா பாத்துக்கோங்க. பிள்ளை சொல்லாம சொல்லாம எங்கிட்டாவது போயிடாம நீங்க வர எதுவும் ச- சத்தம் கித்தம் போடாம இருங்க சரியா? அவ வர கோச்சிட்டு கோச்சிட்டு எங்கேயாவது போயிடுறா. ஏக்கா நீங்களே சொல்லுங்கக்கா, சண்டை வரத்தான் செய்யும் வீட்ல, அதுக்குன்னு கோச்சிக்கிட்டு அப்படியாக்கா போறது? சரி விடு புஷ்பா, நான் சொன்னேன்னு சொல்லி உன் மாக்காய் கிட்ட கேட்காத. அவ அங்க இருந்து வரும்போதே சொல்லிக்கிட்டே வந்தா, அத்தை எங்க அம்மாட்ட சொல்லிடாதீங்க எங்க அம்மாட்ட சொல்லிடாதீங்கன்னு. நீ எதுவும் பிள்ளைய கேட்காத, சத்தம் போடாத அதுக்கும். சீ என்ன பிள்ளையோக்கா, இவளால எனக்கு ஒரே தொல்லை தான்.
என்ன புஷ்பாக்கா வாய பொளந்து நின்னுட்டு இருக்கீங்க? சீக்கிரமா பஸ்ஸுக்குள்ள வாங்க, பஸ் எடுக்க போறாங்க.
சரி சின்ன பொண்ணு, வார வார. நீ வாட்ட தலைய வெளியில நீட்டுறேன்னு சொல்லி வெளியில வெளியில விழுந்துறாத. ஏய் காயத்ரி, அங்க பாரு, சுசீலாக்காவும் வந்துட்டாங்க. நம்ம ஜாலியா விளையாடலாமே, டான்ஸ் ஆடிக்கிட்டே நம்ம போலாம். ஏய் ஆமாடி சுசீலாக்கா, சுசீலாக்கா, சுசீலாக்கா. ஓய் காயத்ரி, சிம்ரன், என்ன நீங்க ரெண்டு பேர் மட்டும் தான் வந்திருக்கீங்க? சுபீன் எங்க? அக்கா சுபீன் உள்ளதான்க்கா உட்கார்ந்திருக்கா, நீங்க சீக்கிரமா வாங்க, நம்ம பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே போலாம். வாங்கக்கா. இவ எப்ப வந்தா? இவ வந்தது இல்லாம இந்த குட்டிஸ்லாம் அலப்பற பண்ணிக்கிட்டே இது. ஏ பூமாரி, நான் சொன்ன மாதிரி எந்த விஷயத்தையும் எங்க அக்கா கிட்ட மட்டும் சொல்லிடாத. நான் கோயில் வாசல்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த இடத்துல படுத்து கிடந்தேன்னு. சரியாடி? இல்லைன்னு வச்சுக்கோ, நான் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பே கட் பண்ணிடுவேன் பாத்துக்கோ. ஏடி சரிடி, எத்தனை தடவை தான் சொல்லிக்கிட்டே வருவ? அங்க எங்களை பார்க்க ஆரம்பிச்சதுல இருந்து இங்க வரைக்கும் நீ சொல்லிக்கிட்டே வர, சொல்ல மாட்டேன்டி யார்கிட்டயும், நம்புடி. சரிடி வா வா உள்ள போலாம், நல்லா பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுவோம் வா. எம்மா இவ வந்த உடனே அலப்பறைய ஆரம்பிச்சிட்டா.
புஷ்பா சீக்கிரமா ஏறுங்க, பஸ் எடுக்க போறாங்க.
ஆ வந்துட்டோங்க, வந்துட்டோம் வந்துட்டோம்.